அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் ஃபிரண்ட்ஸ் இன்று இருபத்தி ஆறாவது நோன்பு திறப்பதற்காக பள்ளிவாசல் வந்திருக்கிறோம். பள்ளிவாசலில் எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்காக. முதல்ல லைனில் உட்காந்துருக்குறோம். இப்போ முதல்ல நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா லைனில் உட்கார வச்சு நமக்காக தண்ணியை மட்டும் லைனில் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. தண்ணியை கொடுத்துட்டு தண்ணியை வாங்கிட்டு எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. எல்லாரும் துவா, சில பேர் துவா கேட்குறாங்க, சில பேர் வந்து சில நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இஃப்தாருக்கு என்னென்ன ஸ்பெஷல் வந்திருக்கு அப்படிங்கிறத போய் நம்ம ஒரு விசிட் விட்டு வருவோம். இது பேர் வந்து சொர்பா அப்படிம்பாங்க. இது வந்து nonbukanji நம்ம இந்தியாவில் தராங்களே அந்த மாதிரியான ஒரு டைப்பு. ஆனால் nonbukanji இது டேஸ்ட் இருக்காது. இதில் சிக்கன் மட்டன் எல்லாமே போட்டு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் இருக்குது. ரெண்டு டைப் ஆஃப் கலரில் வந்து ஜூஸ் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேக்கு எல்லாமே நிறையா வந்திருக்கு மாஷா அல்லாஹ். அப்புறம் வாழைப்பழம், ஆரஞ்சு எல்லாமே இருக்குது.
तो दिखा रहा है।
இதில் வந்து சமோசா வேறு எதுவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கப்ஸா இருக்குது. ஒரு அஞ்சு பாக்ஸ் இருக்குது. அஞ்சு பாக்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரியான கப்ஸா தான் நிறையா இருக்குது. ஓகே, நாம நம்ம இடத்துல போயிட்டு உட்காரலாம். இந்த அங்கிள் பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து ஹதீஸ் படிப்பார் உருதுல. நமக்கு புரியாது, சில பேர் புரியும், நிறைய பேர் கேட்காம பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
न होने की वजह से कुदरत न हो। ये काम अमीरुल मोमिनीन का है और इस फर्क से कोई भी सब सोचते हैं कि इस, इस नापाक हरकत पर इजहार नफरत करे और इससे कम ईमान का कोई दर्जा ही नहीं। इसको इसको दिल से बुरा समझे। हक ताला अपने मुझे भी नेक अमाल।
फेसबुक मत डालिए।
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே லைனில் நின்று வாங்கிட்டாங்க. அதே போல் நம்மளுமே லைனில் நின்று வாங்கிட்டோம். எல்லாருக்குமே ஃபுட்டு கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்தவங்களுமே வந்து ஃபுட்டை வாங்கிட்டு லைனில் வந்து உட்கார்றதுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நோன்பு திறக்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே நம்ம வெளிநாட்டில் நோன்பு திறக்கிறதுனால மற்ற நாட்டு மற்ற மாநிலத்து மக்களுங்களோட சேர்ந்து நோன்பு திறக்கக்கூடிய ஒரு சான்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்க இருக்கிறாங்க, கர்நாடகாக்காரங்க இருக்கிறாங்க, ஆந்திராக்காரங்க இருக்கிறாங்க. மற்ற நாட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா யமன் நாட்டுக்காரங்க, சூடான் நாட்டுக்காரங்க, பாகிஸ்தானி, இலங்கைக்காரங்க, பங்களாதேஷி மற்றும் இன்னும் நிறைய நாடுகள் இருக்குது. பிலிப்பைனு, மற்ற நேபாள், அந்த மாதிரி எல்லா நாட்டு மக்களோடையும் சேர்ந்து நோன்பு திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி ஃபாரினில் நோன்பு திறக்கும்போது கிடைக்கும். நோன்பு திறக்கிறதுக்குண்டான நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு நிமிஷம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க நோன்பு திறக்கிறதுக்காக. வாங்க சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ் இன்று இருபத்தி ஆறாவது நோன்புக்கான இஃப்தார் திறந்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம், கிறிஸ்டின், ஹிந்து அப்படிங்கிற பாதுகாப்பு இல்லாமல் எல்லோரும் ஒரே டைமில் உட்காந்து ஒரே லைனாக உட்காந்து நோன்பு திறந்து சாப்பிடுவது வந்து உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். மற்றும் இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Habibi tamizha.